ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மாலை வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோங்க. இதை பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து கட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், பாப்பா வந்து கட் பண்ணுறா. பிரண்டை பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சுங்க. தெரியுதுங்களா? பிரண்டை நல்லா வளர்ந்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து கட் பண்ணுறாளுங்க. தங்க காட்டு பாருங்க, பிரண்டை வந்துருச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இளம் பிரண்டை தான் நம்ம துவையல் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கு. பிரண்டையில் வந்து பல மருத்துவ குணம் இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் சின்ன பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக பிரண்டை துவையல் தான் ரொம்ப பிடிக்கும். அதுவுமே அப்பா செய்யணும் அப்படிம்பாங்க. உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களும் உங்கள் குழந்தைக்கு செஞ்சு கொடுங்க.
ரெடி பூச்சி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரண்டை துவையலுக்கு எல்லாம் எடுத்தாச்சுங்க. சின்ன வெங்காயம் எடுத்துருக்குங்க, பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வரமிளகா வச்சுருக்குங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரகம், உப்பு எடுத்து வச்சுருக்குங்க, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, நம்ம அதையுமே பார்த்தீங்கன்னா வறுத்து போட்டால் துவையல் நல்லாயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளிங்க, அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் சொரவி வச்சுருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரண்டையை வந்து நம்ம நல்லா கிள்ளி வச்சுருக்கோங்க, நாரில் எடுத்து கிள்ளி வச்சுருக்கோம். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த துவையல் சாப்பிடாத காரணம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கையில் கிள்ளணும்னா நம்மளுக்கு வந்து ஒரு அரிப்பு மாதிரி வருங்க. அது எல்லாத்துக்கும் அந்த மாதிரி வராதுங்க. லேசாக தோல் இருந்துச்சுன்னா அந்த அரிப்பு வருங்க. அதனால் நம்ம தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கைக்கு நல்லா பூசிட்டு நம்ம இந்த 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 பிரண்டையை வந்து நம்ம நார் எடுத்துட்டால் அது ஒன்றும் பண்ணாதுங்க. புளி போடணுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இதுக்கு புளி போட்டால் தாங்க இந்த துவையல் வந்து நம்மளுக்கு அந்த மை மைன்னு நமைக்கும்பாங்க, அது வராதுங்க. நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா வணக்கணும், நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம துவையல் பண்ணலாங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பிரண்டையை வந்து தனியாக எண்ணெய் ஊற்றி எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா, பச்சை கலர் இருந்துச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனு கலர் வந்துடுவணுங்க. பிரண்டி எந்த அளவுக்கு நம்ம வணக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த பிரண்டை சட்னி நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் சின்ன வெங்காயங்க நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் வணக்கிருச்சு. நீ தக்காளி போடணுங்க. தக்காளி போட்டு நல்லா வணங்கிடுவோணுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாமே தேங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு, கடலப்பருப்பு எல்லாமே நம்ம வறுத்து வச்சுருக்குறோம். மிளகாயி காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புளியுமே கொஞ்சமாக வச்சுங்க. ரொம்ப அதிகமாக வச்சாலும் ரொம்ப புளிப்பாக இருக்குது. உங்களுக்கு புளி கம்மியாக வச்சுங்க.
இப்போ பிரண்டை பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி வணக்கணும்னா இப்படி தான் ஆகுங்க. கொஞ்சோண்டு தான் ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய் நாலு மிளகாய், பூண்டு நாலு பல், பிரண்டை, புளி கொஞ்சம் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி மிக்ஸ் மிக்சி சாரில் போட்டுங்க. வாங்க அரைக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சாச்சுங்க. துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையல் பார்த்தீங்கன்னா நம்ம இட்லிக்கு வச்சுக்கலாங்க, சாப்பாடுக்கு வச்சுக்கலாங்க. பாப்பா,
ஆ
பிரண்டை துவையல் நல்லா இருக்கா தங்கம்?
ஆ
சாப்பிட்டியா?
ஆ
இன்னும் சாப்பிடவே இல்லையா இருக்குது, சாப்பிட்டுங்கிற.
நான் சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கா?
ம்.
இங்கே என்னை பாரு, நல்லா இருக்கா? நல்லா இல்லை சும்மா சொல்கிறேன்மா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இப்போ பிரண்டை துவையல் செஞ்சாச்சுங்க. பாப்பாவுக்கு தோசை சுட்டு பிரண்டை துவையல் வச்சு கொடுத்தேங்க. பாப்பா சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பிரண்டையில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நார்ச்சத்து இருக்குங்க. அதனால் பிரண்டை சா பிரண்டை துவையல் சாப்பிட்டா நல்லா பசி எடுக்குங்க. குடல் புண்ணு இருந்தாலும் சரியாகுங்க. எலும்புகளை வந்து நல்லா வலுப்படுத்துங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணுங்க. பிரண்டை கிடச்சுன்னா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.